ஆங்கில புத்தாண்டு பிறக்க உள்ள நிலையில் வருடத்தின் முதல் நாள் எந்த ராசிக்காரர்கள் என்ன நிறத்தில் உடை அணிய வேண்டும் என ஜோதிட வாத்தியார் தெரிவித்துள்ள தகவல் பலராலும் கவனிக்கப்படும் வகையில் அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் உங்களிடம் அல்லது உங்களது குடும்பத்தினரிடம் இந்த ஆடைகள் இருந்தால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி என்ன ராசிக்காரர்கள் என்ன நிறத்தில் உடை அணிய வேண்டும் என்பதை பார்க்கலாம். ராசி மற்றும் கலர் பரிந்துரைகள். மேஷம், அதிர்ஷ்ட நிறம் செங்கனி மற்றும் சிவப்பு. பரிந்துரை சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற சட்டை. ரிஷபம், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. பரிந்துரை லைட் கிரீன் அல்லது பியூஷியா நிற சட்டை. மிதுனம், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளஞ்சிவப்பு. பரிந்துரை மஞ்சள் அல்லது லைட் பிங்க் நிற சட்டை. கடகம், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சில்வர். பரிந்துரை வெள்ளை அல்லது கிரே நிற சட்டை. சிம்மம், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டன். பரிந்துரை கோல்டன் நிற சட்டை. கன்னி, அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் எர்த் டோன்ஸ். பரிந்துரை லைட் பிரவுன் அல்லது மஸ்டர்ட் நிற சட்டை. துலா, அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ரோஸ். பரிந்துரை பிங்க் அல்லது பியூஷியா நிற சட்டை. விருச்சகம், அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் மெரூன். பரிந்துரை மெரூன் அல்லது கருப்பு நிற சட்டை. தனுசு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சாயம் நிறங்கள். பரிந்துரை மஞ்சள் அல்லது மஸ்டர்ட் நிற சட்டை. மகரம், அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் எர்த் டோன்ஸ். பரிந்துரை நீலம் அல்லது டார்க் பிரவுன் நிற சட்டை. கும்பம், அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை. பரிந்துரை டீல் அல்லது நீலம் நிற சட்டை. மீனம், அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை மற்றும் சில்வர். பரிந்துரை பச்சை அல்லது லைட் ப்ளூ நிற சட்டை. இந்த வண்ணங்களை புதிய வருடத்தில் அணிவது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் சக்தியையும் கொண்டு வரும் எனும் ஜோதிடவாதியார் குறிப்பிட்டிருக்கிறார்.